வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இன்று வெளியாகிறது பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல். ஜூலை ஏழாம் தேதி தொடங்குகிறது பொது கலந்தாய்வு. போக்குவரத்து துறையில் விரைவில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். அமைச்சர் சிவசங்கர் தகவல். கனகசபை மீது பக்தர்கள் ஏற பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதிக்கப்படவில்லை என சிதம்பரம் தீட்சிதர்கள் விளக்கம். இந்து சமய அறநிலையத்துறையை கலந்து ஆலோசிக்காமல் அறிவிப்புகளை வெளியிடுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. இரண்டு ஆண்டுகளில் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல். தமிழக காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு தகவல். டிஎன்பிஎல் பதினாறாவது போட்டி லைகா கோவை கிங்ஸ் வெற்றி. ஐம்பத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸை வீழ்த்தி அபாரம். அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் சட்டவிரோத கடத்தல் தடுப்பு தினத்தையொட்டி காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு முதலமைச்சரின் பதக்கம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வே பத்ரிநாராயணன், தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ், சேலம் உட்கோட்டம் இருப்பு பாதை காவல் துணை கண்காணிப்பாளர் மா குணசேகரன், நாமக்கல் மாவட்ட காவல் சார்பு ஆய்வாளர் சு முருகன், நாமக்கல் மாவட்ட முதல்நிலை காவலர் ரா குமார் ஆகியோருக்கு பதக்கம் வழங்கப்படுகிறது. இதேபோல் மதுரை தென்மண்டல காவல்துறை தலைவர் அஸ்ரா கார்கின் சீரிய பணியை அங்கீகரித்து சிறப்பு பதக்கம் வழங்கப்படுகிறது. இந்த விருதுகள் முதலமைச்சரால் சுதந்திர தின விழாவில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் வி பி சிங்கிற்கு சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் முழு உருவ கம்பீர சிலை அமைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் மாவட்டத்தில் பிறந்த வி பி சிங் செல்வ சூழ்நிலையில் வளர்ந்தாலும் அதில் மனம் ஒட்டாமல் சட்டக்கல்லூரி படிக்கும் காலத்திலேயே காந்திய இயக்கத்தில் ஈடுபட்டவர் என தெரிவித்துள்ளார். தொழில் செய்வதற்கு உகந்த சூழல் இருப்பதால் தொழில்துறையில் பதிமூன்றாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு தற்போது முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பெண்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாகவும் கூறினார். ஆளுநரின் வேலையே ராஜ்பவன் மாளிகையை சுத்தமாக வைத்துக் கொள்வதுதான் என்றும் அதை செய்யுங்கள் என்றும் திமுக எம்பி தயாநிதி மாறன் தெரிவித்துள்ளார். சென்னை அமைந்தகரையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக எம்பி தயாநிதி மாறன், பாஜக வலுவாக இல்லாத மாநிலங்களில் சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையை வைத்து ஆளும் கட்சிகளை மத்திய அரசு மிரட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
பாதுகாப்பு காரணங்களுக்காகவே ஆனி திருமஞ்சன திருவிழாவின் நான்கு நாட்களுக்கு கனகசபை மீதேறி வழிபட பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை என பொது தீட்சிதர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். குறிப்பிட்ட இந்த நான்கு நாட்கள் தொடர் பூஜைகள் நடைபெறும் என்பதாலும் நடராஜரின் ஆபரணங்கள் கனகசபை அருகே வைக்கப்பட்டுள்ளதாலும் நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை என தீட்சிதர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பை அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிதம்பரம் கோவிலில் கனகசபை தொடர்பாக அறிவிப்புகளை அறநிலையத்துறையுடன் ஆலோசிக்காமல் வெளியிடுவது ஏற்புடையது அல்ல என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்வதுதான் அங்கிருப்போர் பணியாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். சம்பந்தப்பட்ட அதிகாரி சென்று பலகையை எடுக்க சொன்னபோது தகராறு செய்தார்கள் என்ற அமைச்சர் சேகர்பாபு, சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
இந்து சமய அறநிலையத்துறை கலந்தாலோசிக்காமல் சுயமாக இப்படிப்பட்ட அறிவிப்புகள் வெளியிடுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எவையெல்லாம் செய்யக்கூடாதோ அவைகளெல்லாம் செய்வதுதான் அங்கு இருக்கின்ற தீட்சிதர்களுக்கு பணியாக இருக்கின்றது. இது குறித்து அந்த சம்பந்தப்பட்ட ஈஓ அவர்கள் அந்த நிலைக்கு சென்று அந்த பலகையை எடுக்கச் சொன்னபோது அவரிடம் தகராறு செய்திருக்கின்றார்கள். சட்ட வல்லுநரோடு கலந்து ஆலோசித்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
சென்னை மாடம்பாக்கத்தில் ஏழை மாணவி ஒருவருக்கு விஜய் சேதுபதி ரசிகர்கள் உயர்கல்விக்கான உதவித்தொகையை வழங்கினர். மாடம்பாக்கத்தைச் சேர்ந்த அஸ்புதீன் என்பவரது மகள் ஜாஸ்மின் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்துவிட்டு ஏழ்மை காரணமாக உயர்கல்வி படிக்க முடியாமல் உள்ளார். இதை அறிந்த விஜய் சேதுபதி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மாணவி கல்லூரி சேர்ந்து படிப்பதற்காக முதற்கட்டமாக பதினைந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையை வழங்கினர். தமிழ்நாட்டில் உள்ள கல்குவாரி கிரஷர்கள், லாரிகள் இன்று முதல் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. அப்போது சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரில் சமூக விரோதிகள் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் அரசு அதிகாரிகளும் மிரட்டுவதாகவும் கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். இதை கண்டித்து கல்குவாரி கிரஷர்கள், லாரிகள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அளவிலான முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று விளையாட்டுப் போட்டிகள் ஜூலை ஒன்றில் தொடங்கும் என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னதாக முதலமைச்சர் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் தொடங்கி மார்ச் மாதம் வரை நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிலையில் கபடி, சிலம்பம் என மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரைப்பட நடிகர் தாமு பேசும்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் கண் கலங்கி அழுத சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கில் போதைப்பொருள் குறித்தும் அதன் தீமைகள் குறித்தும் அதனால் மனித சமூகம் அடையும் துன்பங்கள் குறித்தும் நடிகர் தாமு விரிவாக பேசினார். அப்போது பெற்ற தாய், தந்தை, ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்குமாறு கூறியபோது கண்களை மூடி கேட்ட மாணவ மாணவிகள் தங்களை மறந்து தாய் தந்தையரை நினைத்து கண்கலங்கி அழுதனர். இந்த காட்சி காண்போர் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக ராகுல்காந்தியை தான் முன்னிறுத்துகிறோம் என்று காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ராகுல்காந்தியின் நடைப்பயணத்திற்கு பின் மக்களிடம் நம்பிக்கை பிறந்திருக்கிறது என கூறினார்.
ராகுல் காந்தி அவருடைய நடைப்பயணத்திற்கு பின்னால அமைதிக்காக ஒரு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அவருடைய நடைப்பயணம் மக்களிடத்தில் ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறது. காங்கிரஸுக்கும் ஒரு எழுச்சியை தந்திருக்கிறது. ராகுல் காந்தியுடைய இமேஜும் பில்டப் ஆகி அதிகரிச்சிருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. ஸோ our has been accepted as a national leader. ஒரு மட்டுமல்ல, இப்போ உலகத்தின் பல்வேறு நாடுகள்லையும் போய் உலக தலைவர்கள் வரிசையில் சேர்ந்துட்டு இருக்கார். அதனால மக்களுடைய எதிர்பார்ப்பு ராகுல் காந்தி வந்து பிரதமராக வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நான் சொன்ன மாதிரி கடைசியாக இறுதியாக வந்து நம்பர் கேம் தான் தேர்தலுங்கிறது.
பதினெட்டு கட்சி ஏத்துக்குவாங்களா சார்? அது ராகுல் காந்தி.
இல்லை, ஏற்றுக்குவாங்க. சில கட்சி தேர்தலுக்கு முன்னாடி ஏற்றுக்கலாம், சில கட்சி தேர்தலுக்கு பின்னாடி ஏற்றுக்கலாம்.
சென்னை பெருநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் பணிபுரியும் பதினான்கு காவல் ஆய்வாளர்களை பணியிட மாற்றம் செய்து காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் வடபழனி சட்டம் ஒழுங்கு ஆய்வாளராக இருந்த ஆனந்த் பாபுவை தேனாம்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளராக மாற்றம் செய்தும், தேனாம்பேட்டை குற்றப்பிரிவு ஆய்வாளராக பணியாற்றி வரும் இளங்கனி வடபழனி சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளராகவும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் ராயப்பேட்டை, மயிலாப்பூர் உள்ளிட்ட பதினான்கு காவல் ஆய்வாளர்களை பணியிட மாற்றம் செய்து சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். திருச்சியில் அரசு பேருந்து மீது கார் மோதிய கோர விபத்தில் உயிரிழந்த ஐந்து பேரின் குடும்பத்திற்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென டயர் வெடித்ததில் எதிரே வந்த அரசு பேருந்து மீது மோதியது. இதில் காரில் பயணம் செய்த ஐந்து பேர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட உத்தரவிட்டுள்ளார். கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியை தமிழக அரசு குறைத்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையில் மத்திய அரசு தமிழக அரசுக்கு மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏழை எளிய மாணவர்களின் கல்விக்காக வழங்கப்படும் நிதியை பெருமளவில் குறைத்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் மீத கட்டணத்தை பெற்றோர்களிடமிருந்து வசூலிக்க பள்ளிகள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிகிறது என கூறியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் அனைவருக்கும் கல்வி உரிமை திட்டம் என்ற நோக்கத்தையே சிதைப்பதாக உள்ளது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் அருகே உள்ள பெரியபட்டினத்தில் பழமை வாய்ந்த சையத் அலி ஒலியுல்லா தர்காவின் நூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத நல்லிணக்க சந்தனக்கூடு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு ஊர்வலம் பெரியபட்டினம் பள்ளிவாசலில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. பின்னர் சந்தனக்கூடுகள் எடுத்து வந்த கொடியை அறுபது அடி உயரமுள்ள மினராவில் தர்கா கமிட்டியினர் ஏற்றினர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். அரிக்கொம்பன் யானை குறித்த வதந்திகளை நம்ப வேண்டாம் என தமிழக அரசின் வனத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் சுப்ரியா சாஹூ கேட்டுக் கொண்டுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் குற்றியாறு பகுதியில் விடப்பட்ட அரிக்கொம்பன் யானை உணவு சாப்பிடாமல் மெலிந்துள்ளதாக தகவல் பரவிய நிலையில் அதற்கு சுப்ரியா சாஹூ மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் அரிக்கொம்பன் யானை நன்றாக உணவு சாப்பிட்டு வருவதுடன் அப்பகுதியில் உள்ள யானை கூட்டத்துடன் பழகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பணி நிரந்தரம் செய்யக்கோரி நெய்வேலி என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். என்எல்சி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர் சங்கம் சார்பில் நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்யும் வரை மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். மும்பையில் பெய்த தொடர் கனமழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் மும்பை நகரில் கனமழை கொட்டி தீர்த்தது. கொட்டி தீர்த்த கனமழையால் மும்பை நகரமே வெள்ளக்காடானது. ஒரு சில இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்ததால் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. இதனிடையே கழிவுநீர் கால்வாயில் விழுந்து இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திடீர் மழையால் மும்பையில் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. சென்னையில் திடீரென ஏற்படும் மழை பொழிவை எதிர்கொள்ளவும் மாநகராட்சி தயாராக இருப்பதாக ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டாதீர்கள் என வலியுறுத்தினார்.
டெஃபினட்டாங்க இந்த இந்த வருங்காலத்தில் டக்குன்னு எதிர்பாரா விதமாக ஒரு மணி துளியில் ஒரு சில இடங்கள்ல அஞ்சு சென்டிமீட்டர் மழை மாதிரி உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பெஞ்சது. நே நேற்றைய தினம் காலை ரெண்டுலேருந்து மூணு வந்து மணலி மற்றும் திருவொற்றியூரில் அதுக்கும் நம்ம தயாராக இருக்கிறதுக்கு கமாண்ட் சென்டரில் தயாராக இருக்கோங்க. பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் இந்த பணியில் ஈடுபடும். பட் பொதுமக்கள்கிட்ட என்னென்னா, இந்த குப்பைகளை நீங்கள் தெருவில் கொட்டும்போது அது கடைசியில் மழையில் வந்து இந்த மாதிரி ட்ரெயினை பிளாக் பண்ணிடுற, அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் மனுவை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் அரசியலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருப்பார் என்ற அடிப்படையில் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை தனது கணவருக்கு எதிராக வெறுப்பை வளர்த்துக் கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசின் விசாரணை அமைப்புகள் தன் கணவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் முதல் அண்ணாமலை பேசி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நூறு சதவீத சாதிவாரி இடப்பங்கீடு என்ற இலக்கை எட்ட முன்னாள் பிரதமர் வி பி சிங்கின் பிறந்த நாளில் மீண்டும் உறுதியேற்போம் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வி பி சிங் தொன்னூற்று மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு டுவிட்டரில் வெளியிட்டுள்ள பதிவில், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு மறுக்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை எதிர்ப்பு சுனாமிகளை புறந்தள்ளி செயல்படுத்தியவர் வி பி சிங் என்றும், அதனால் ஆட்சிக்கட்டில் பறிக்கப்பட்டதை அலட்சியம் செய்தவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் எமர்ஜென்சி எனப்படும் அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து போராடியவர்களை பிரதமர் மோடி நினைவு கூர்ந்துள்ளார். இதுகுறித்து டுவிட்டரில் வெளியிட்டுள்ள பதிவில், எமர்ஜென்சியை எதிர்த்து நமது ஜனநாயக உணர்வை வலுப்படுத்துவதற்காக பாடுபட்ட துணிச்சல் மிக்க அனைவரையும் தலைவணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். எமர்ஜென்சி என்பது நமது வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத காலகட்டமாக உள்ளதாகவும், அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டாடுவதற்கு முற்றிலும் எதிரானது எனவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை தகுதி சுற்று தொடரின் லீக் போட்டியில் நேபாளத்தை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நெதர்லாந்து வெற்றி பெற்றது. ஹாரோவில் நடைபெற்ற இந்த போட்டியின் முதலில் ஆடிய நேபாளம் நூற்று அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நெதர்லாந்து வேகப்பந்து வீச்சாளர் வான்பிக் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் ஆடிய நெதர்லாந்து இருபத்தெட்டாவது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. நெதர்லாந்து தொடக்க வீரர் மேக்ஸ் தொன்னூறு ரன்கள் அடித்து வெற்றிக்கு வித்திட்டார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இன்று வெளியாகிறது பொறியியல் படிப்புக்கான தரவரிசை பட்டியல். ஜூலை ஏழாம் தேதி தொடங்குகிறது பொது கலந்தாய்வு. போக்குவரத்து துறையில் விரைவில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். அமைச்சர் சிவசங்கர் தகவல். கனகசபை மீது பக்தர்கள் ஏற பாதுகாப்பு காரணங்களுக்காக அனுமதிக்கப்படவில்லை என சிதம்பரம் தீட்சிதர்கள் விளக்கம். இந்து சமய அறநிலையத்துறையை கலந்து ஆலோசிக்காமல் அறிவிப்புகளை வெளியிடுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. இரண்டு ஆண்டுகளில் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கிலோ போதைப் பொருள் பறிமுதல். தமிழக காவல்துறை டிஜிபி சைலேந்திரபாபு தகவல். டிஎன்பிஎல் பதினாறாவது போட்டி லைகா கோவை கிங்ஸ் வெற்றி. ஐம்பத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸை வீழ்த்தி அபாரம். அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.